இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பாரதிக்கு வந்து ஆதி வந்து பயங்கரமான ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அழகர் ஆண்டாள் வந்து ஆதி பாரதி சேர்த்து வைக்கிறதுக்காக பாட்டியை வந்து சாமி ஆட வைக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து தர்மலிங்கத்தை ஃபோட்டோவை கலட்டி வச்சுட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வந்து அவரோட ஃபோட்டோவை மாட்டி வைக்கிறார்ல, அதை பார்த்த உடனேயுமே வந்து ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, டேய் எதுக்குடா இப்போ அப்பாவோட ஃபோட்டோவை கழட்டிட்டு உன்னோட ஃபோட்டோ மாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஏடி நீ மாசமாக இருக்க, மாசமாக இருக்கும்போது வந்து நல்லதை தான் பார்க்கணும், நல்லதை தான் கேட்கணும். உங்கள் அப்பன் முகரையை பார்த்தா விளங்குமா? அது மட்டும் இல்லாமல் அவன் முகரையை பார்த்து பார்த்து எனக்கு அவனை மாதிரி குழந்தை பிறந்துச்சுன்னா அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. இப்போ பாரு எவ்வளோ அழகாக இருக்குது என் ஃபோட்டோ. என் ஃபோட்டோவை பார்த்தா என்னை மாதிரியே குழந்தை பிறக்கும், என்னை மாதிரி குழந்தை பிறந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை கேட்டுட்டு ஆண்டாள் வந்து அமைதியாகவே இருக்காங்க. ஏய் என்னடி புள்ளத்தாச்சி புள்ள சிரிக்காமல் அமைதியாகவே இருக்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, டேய் நம்ம சந்தோஷமாக இருக்கோம், ஆனால் அங்கே ஆதி பாரதி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம முன்னாடியே யோசிச்சு வச்சோம்ல அவங்க ரெண்டு பேர்த்த வந்து சந்தோஷமாக வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இப்போ அது மாதிரியாக நடக்குது, நம்மளும் அதுக்காக அதை ஸ்டெப் எடுக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, நானும் ஸ்டெப் எடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆதியை வந்து எதுவுமே பண்ண முடியல. இறந்தது யார்? அவங்க அம்மாவில். அவங்க அம்மா இறந்ததுனால அவனுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு தெரியுமா? அப்படி இருக்கும்போது அவன்கிட்ட எதுவும் பேச முடியல. வேறு எதுவும் பிரச்சனையாக இருந்தால் கூட ஏதாவது பேசி சமாளிச்சிடலாம். அம்மாவோட இழப்பு என்ன சொல்லி பேசி நான் வந்து ஈடுகட்டுறேன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் நம்ம தாண்டா ஏதாவது பண்ணணும், எனக்கு ஒரு ஐடியா தோணுது, பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. ஆ சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, பாட்டியை வந்து நம்ம ஏதாவது பேச சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏண்டி அவன் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கான், பாட்டி சொன்னாப்புல கேட்டுருவானா, பேசாமல் இருடி அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் பாட்டி நார்மலாக பேசினா தானே கேட்க மாட்டார், பாட்டிக்குள்ளே சாமி வந்து பேசுனா சாமி சொன்னால் கேட்பார்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படி சொல்கிற, பாட்டி இதுக்கு ஒத்துக்குருமா அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் வந்து கேட்காரு. ஏய் பாட்டிகிட்ட போய் நம்ம பேச வைப்போம், அவங்க ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்னு சொன்னால் பாட்டி வந்து ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வா, யாருக்கும் தெரியாமல் பாட்டிக்கிட்ட போய் இந்த பிளானை சொல்லுவோம்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரெண்டு பேரும் அமைதியாகவே கீழே வர்ற மாதிரி காட்டுறாங்க. பாட்டி வந்து வீட்டுக்கு நடுவில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. பாட்டியை வந்து மெதுவாக தட்டி எழுப்புறாங்க அழகர். ஆனால் பாட்டி வந்து எந்திரிக்கவே இல்லை. டேய் இப்படி எழுப்புனா எப்படா எந்திரிக்கும், இருடா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அடித்து எழுப்புறாங்க பாட்டி. ஆண்டாள் டக்குன்னு பார்த்தா பாட்டி வந்து போர்வைக்குள்ளே இருந்து அருவாளோட எந்திரிக்குது. பாட்டி என்ன பாட்டி கொலைகார மாதிரி அருவாளோட எந்திரிச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அழகர் வந்து கேட்காங்க. டேய் ஆமாடா, நிம்மதியாக அந்த வீட்டில் தூங்கக்கூட முடியல, நான் ஒன்று பெற்று வச்சுருக்கனே என் பிள்ளை, அவன் பாட்டில் டெத் சர்டிஃபிகேட் வேறு வாங்கிட்டான், எந்த நேரத்தில் என்னை போட்டு தள்ளிட்டு அதை உண்மையாக்குவான்னு தெரியல, அதனால தான் இப்படியெல்லாம் படுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி இப்போ எதுக்கு வந்தோம்னா விஷயத்தை நேரடியாக சொல்கிறோம், ஆதி பாரதி வந்து பிரிஞ்சிருக்காங்க, அவங்கள ஒன்று சேர்க்கணும், ஒன்றால் தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் என்ன என்னடா பண்ண சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. பாட்டி நீ தான் வந்து சாமியாடி ஏதாவது சொல்லுவேல, அது மாதிரி அவங்க ஒன்று சேர்றதுக்கு ஏதாவது சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் அதெல்லாம் ரொம்ப தப்புடா, அதெல்லாம் சொல்லக்கூடாது, சாமி விஷயத்தில் விளையாடக்கூடாது, பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாட்டி. ஏன் பாட்டி பொய்யே சொல்லக்கூடாது நீ இருக்க, ஆனால் அங்கே நீ பெத்த மகன் வண்டி வண்டியாக பொய் சொல்லிட்டு திரியிறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டாள்கிட்ட வந்து அழகர் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. டேய் சும்மாடுறா, எங்கள் அப்பா எதுவும் சொல்லலைன்னா உனக்கு தூக்கம் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பாட்டிகிட்ட வந்து சொல்லி எப்படியோ கன்வின்ஸ் பண்ணுறாங்க. பாட்டி நல்லதுக்காக ஒரு பொய் சொன்னால் தப்பே கிடையாது, அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக பொய் சொன்னால் சாமி வந்து ஒன்றுமே நினைக்காது அப்படி இப்படின்னு சொன்ன உடனே பாட்டி வந்து அமைதியாகவே இருக்காங்க. சரி சரி பாட்டி சரின்னு சொல்லி வாங்க போவோம் வாங்க போவோம்னு சொல்லிட்டு ஆண்டாள் அழகர் கிளம்புறாங்க. டேய் நான் எப்படா சரின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து கேட்குறாங்க. அவ்வளோதான் பாட்டி, நாளைக்கு சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம தமிழ் வந்து ஸ்கூலுக்கு மறுநாள் காலையில் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதி இருக்காங்கல்ல, அவங்க தான் எல்லா ஏற்பாடுமே பண்ணி கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒருத்தர் வராரு. அம்மா வீட்டுக்குள்ளே வரலாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, வாங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆதி சார் கால் பண்ணேன், அவர் ஃபோன் போகவே இல்லை, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார்ஜ் இல்லை போல், அதனால தான் ஃபோன் போயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொன்னோடனே, சரிம்மா அவர் வந்தோடனே இந்த பத்திரத்தை கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்காங்க. இது என்ன பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்காங்க. பார்த்தா தான் தெரியுது. அதில் பார்த்தா நம்ம ஆதி வந்து பாரதி பேருக்கும் தமிழ் பேருக்கும் எல்லா சொத்தையுமே மாற்றி எழுதி வச்சிருக்காரு. அதை பார்த்த உடனேயுமே பயங்கரமான ஷாக் ஆகிடுது. என்ன சார் இது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன மேடம் உங்களுக்கு விஷயத்தையே சொல்லலையே ஆதி, எல்லா சொத்தையுமே வந்து உங்கள் பேருக்கு, தமிழ் பேருக்கு, உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை பேருக்கு, அது மட்டும் இல்லாமல் அழகர் பேருக்கும் எழுதி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் மேடம், அது மட்டும் இல்லாமல் அவர் பேரில் உள்ள அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு மாற்றிட்டாரு, இனிமேல் காசு வர்றதெல்லாம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும், நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு இன்னும் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து உட்காந்துடுறாங்க. சரி மேடம், நீங்கள் வந்தோடனே அவர்கிட்ட டீட்டெயில் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா கோவத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல பாரதி விறுவிறுன்னு வந்து நம்ம ஆதி வந்து வராரு. நில்லுங்க ஆதி, மனசில் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என் கூட பேசக்கூடாது சேரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கே தெரியல பாரதி, நான் என்ன பண்ணுறது, நான் என்ன செய்யறதுன்னு எனக்கே ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது இந்த பத்திரத்தில் சொத்தை மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டா எப்படி, எனக்கு ஒன்றும் சொத்தெல்லாம் எதுவும் வேண்டாம், எனக்கு நீங்கள் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாரதி, அது இனிமேல் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, அதனால தான் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு யாருக்கு வேணும் இந்த சொத்து அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தை வந்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் பாரதி, நான் யார், நான் எதுக்கு இப்படி இருக்கேன் என்னன்னு எனக்கே ஒன்றுமே புரியாமல் நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், தயவுசெய்து என்னை ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அந்த இடத்துல கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து பாட்டி, அதுக்கடுத்து அழகர், ஆண்டாள் எல்லாமே பூஜைக்கு ரெடி ஆகியிருக்காங்க. சாமி வந்து நம்ம ஆதியையும் பாரதியும் சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு அழகர் போய் ஆதி வந்து கூட்டு வர்றாங்க. டேய் வாடா பாட்டி வர சொல்லுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களும் வந்துடுறாங்க. எதுக்கு பாட்டி இந்த டயத்தில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் உங்கள் அம்மாவுக்கு எதுவுமே பண்ணலை, அதனால் சாமி கும்பிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. சாமி கும்பிச்சோடனே பார்த்தா ஆதி வந்து கிளம்புறாங்க. டேய் நில்றா, நான் தான்டா கருப்பசாமி வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. உடனே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா உன் பொண்டாட்டியை தவிக்க விட்டுக்கிட்டு இருக்க, பெத்தவளை வந்து இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடா, பெத்தவ வேற நீ தான் வேணும்னு சொல்லிட்டு உன் அன்புக்கு ஏங்கிக்கிட்டு இருக்காடா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆதிக்கு பார்த்தா டவுட் வந்துடுது, இது உண்மையான சாமி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வந்துடுது. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட் வந்து முடிச்சிடுறாங்க.